அண்மை செய்தி. தமிழகத்தில் உள்ள முன்னாள் இன்னாள் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான ஊழல் வழக்குகள் குறித்த விவரங்களை வழங்குமாறு அளிக்கப்பட்ட மனுக்கள் மீது பனிரெண்டு வாரங்களில் முடிவெடுக்க வேண்டும் என்று மாநில தகவல் ஆணையருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் உள்ள முன்னாள் இன்னாள் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான ஊழல் வழக்குகள் குறித்த விவரங்களை வழங்குமாறு தமிழக வெற்றி கழகத்தின் சென்னை மண்டல வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் ஆதித்யா சோழன் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தமிழகத்தில் தற்போது பதவியில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் மீதான ஊழல் வழக்குகள் குறித்த விவரங்களை வழங்குமாறு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பித்ததாக அந்த மனுவில் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கைகளின் நிலை குறித்த விவரங்களை வழங்குமாறு கோரியிருந்ததாகவும் அதில் மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். தமது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து மாநில தகவல் ஆணையத்திடம் மேல்முறையீடு செய்ததாகவும் இருப்பினும் தகவல் வழங்கப்படவில்லை என்று அந்த மனுவில் அவர் கூறியிருக்கிறார். பொதுமக்கள் நலன் கருதி கேட்கப்பட்ட தகவல்களை தர மறுப்பது அடிப்படை உரிமையை மீறும் செயல் எனவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே தற்போதைய மற்றும் முன்னாள் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகள், ஊழல் வழக்குகள் குறித்த விவரங்களை வழங்க வேண்டும் என மாநில தகவல் ஆணையருக்கு உத்தரவிடக் கோரி இந்த மனுவில் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி என் மாலா மேல்முறையீடு மீது பன்னிரண்டு வாரங்களில் பதிலளிக்க உத்தரவிட்டு இந்த வழக்கையை முடித்து வைத்திருக்கிறார். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.